தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தஞ்சையில் செயல்படும் ஜோதி அறக்கட்டளை நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தூய்மை பணியாளர்களை வாகனத்தில் ஜவுளி கடைக்கு அழைத்து சென்று புத்தாடைகளை வாங்கி கொடுத்து மகிழ்வித்தனர். தஞ்சை மாவட்டத்தில் 60க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், டெங்கு கொசு ஒழிப்பாளர்கள், அலுவலக உதவியாளர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அனைத்து ஊராட்சிகளிலும் காலையிலிருந்து மாலை வரை தூய்மை பணியை மேற்கொண்டு வரும் தூய்மை பணியாளர்களாகிய உங்களை நாங்கள் பார்த்துக்காம யார் பார்த்துக் கொள்வார்கள் என கூறி தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தஞ்சையில் செயல்பட்டு வரும் ஜோதி அறக்கட்டளை என்ற தொண்டு நிறுவனத்தை சார்ந்தவர்கள் விளார் மற்றும் நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை தனி வாகனத்தில் ஜவுளி கடைக்கு அழைத்து சென்று அவர்கள் விரும்பும் புத்தாடைகளை வாங்கி கொடுத்து மகிழ்வித்தனர். இந்நிலையில் கண்ணீருக்கு அழகாக எங்களின் பிள்ளைகள் எப்போதும் விலை உயர்ந்த ஆடைகளை அணிவார்கள். ஏங்கிக் கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களை ஜவுளி கடைக்கு வாகனத்தில் அழைத்து சென்று புத்தாடைகளை வாங்கி கொடுத்த ஜோதி அறக்கட்டளை நிறுவனத்திற்கு தூய்மை பணியாளர்கள் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர்.
நாங்க வந்து எல்லாருமே தூய்மை பணியாளர்கள். இது வந்து நாங்க நாஞ்சிக்கோட்டை, விளாறு இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து வந்திருக்கோம். எல்லாருமே தனித்தனியா பிரிஞ்சு தான் வந்திருக்கோம். இந்த ஜோதி அறக்கட்டளை மூலமா வந்து நாங்க ஒரு இடமா கேங் பண்ணி அவங்கள வந்து எங்களுக்கு முதல் மரியாதை செஞ்சிருக்காங்க. எப்படின்னா பொட்டு, பூ, குங்குமம், சந்தனம், பன்னீர் இதெல்லாம் எங்களை வரவேற்று இங்க இருந்து எங்களை ஒரு வேன் மூலியமா கூட்டிட்டு வந்து ஒரு துணி கடையில எங்களை எல்லாருக்குமே பர்ச்சேசிங் பண்றதுக்காண்டி ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி யாருமே இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதே கிடையாது. மெயினா வந்து எங்களை வந்து என்கரேஜ்மெண்ட்டுக்காண்டி தூய்மை தெய்வங்கள்னு யாருமே சொன்னதும் கிடையாது. இந்த ஜோதி அறக்கட்டளை தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு சொல்லியிருக்கு. இதுவே எங்களுக்கு வந்து பெருமையா இருக்கு. நாங்க வந்து.
செங்கம் அடுத்த.